கொலையிட எங்கள் ஊரில் என் குரலின் பலம் இதுதான் அப்படின்னு ஒரு சொல்ல என்ன சொல்லுவீங்க? அவங்கள்ட்ட மேலே மேலே சொல்லுவாங்க. ஓ ஓகே, கொலை விட்டாங்க ரொம்ப சிறப்பாக எல்லாரும் கைதுட்டீங்க தன்னை மருந்து. அது என்னுடைய குரலுடைய தனித்துவம் இது அப்படின்னு அது சொல்லுவீங்க.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே.
இது வந்து ஒரு 70-80களில் கேட்ட ஒரு தமிழ் சுத்தமான ஒரு தமிழ் குரல் நான் புரிஞ்சுக்கிறேன். இது ஒரு பலம்னு இல்லையா? அதை போல வேற.
தந்த நன்னாதினம் தந்த நன்னாதினம் தந்த நன்னாதினம் தந்தானே ஓடு தந்த நன்னாதினம் தந்தானே தந்த நன்னாதினம் தந்த நன்னாதினம் தந்த நன்னாதினம் தந்தானே தந்த நன்னாதினம் தந்தானே.
தன்னானே நானே நன்னே தானா நானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தானே நானே நானே நன்னே பொடு தன்னானே நானே நன்னே தானே நானே நானே நன்னே.
தந்தனனா தனனனா தந்தனனா தனனனா தந்தனனா தனனனா தானே நன்னே தந்தா நன்னே தந்தானே தனதானே நன்னே தந்தா நன்னே தந்தானே.
ஓகே, நீங்க
அடியத்தான் இறக்கையில இழந்த மரத்து நில பழத்தை பறிச்சு தரவா, புங்கியில பழத்தை பறிச்சு தரவா, அடி கோட ஆடி கொண்ட போட்டு எம்மனச தொட்ட புள்ள கொலுசுதான் வாங்கி தரேவா, உங்களுக்கு கொலுசுதான் வாங்கி தரேவா.